ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி அணிகளுக்கு இடையே நடக்க இருக்கின்ற போட்டி மீதான எதிர்பார்ப்பு எகிரி இருக்கக்கூடிய நிலைமையில் ஆர்சிபி அணி முக்கிய வீரரான virat kohli அவர்கள் சிஎஸ்கேவை வீழ்த்துவதற்கு முக்கியமான ஒரு பிளானை தற்போது அணி வீரர்களோடு கலந்தாலோசிச்சிருக்காங்க. சிஎஸ்கேவில் இருக்கக்கூடிய இந்த மூன்று முக்கியமான வீரர்களை நாம் தட்டி தூக்கிட்டோம் அப்படின்னா போட்டி நம்மளுடைய கையில் அப்படின்னு அவங்க அறிவுரை கொடுத்துருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் தொடரின் முதல் போட்டியிலேயே ஆர்சிபி அணி வலுவான நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை எதிர்கொண்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்த்தது போல இந்த போட்டியோட முடிவு இல்லாமல் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தாங்க. ஆர்சிபி அணியில் பேட்ஸ்மேன்கள் அதிரடியான பேட்டிங்கை வெளிப்படுத்தி அவங்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸை சுக்குநூறாக நொறுக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே போல் பந்து வீச்சிலையும் பார்த்தீங்கன்னா குருணல் பாண்டியா, அதே போல் ஹாசில்வுட் போன்ற வீரர்கள் பவுலிங்கில் மிரட்டி இருந்தாங்க. இது கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்கு பெரிய ஒரு ஷாக்கிங்காக வந்து இருந்துச்சு. இந்த வருடத்தில் தற்போது ஐபிஎல் அதிரடியான ஒரு ஆரம்பத்தை துவக்கி இருக்காங்க ஆர்சிபி. அவங்களுடைய பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் என அனைத்துமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதனால் தற்போது சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி அணிகளுக்கு இடையே நடக்க போகிற போட்டி மிகுந்த மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. சிஎஸ்கேவும் தன்னுடைய முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தி இருந்தாங்க. இந்த போட்டி ஒரு ஸ்லோ ரன் சேஸாக வந்து இருந்தாலுமே கூட சிஎஸ்கே முழுக்க முழுக்க மும்பை மீது ஆதிக்கம் செலுத்தியிருந்தாங்க. தற்போது இரண்டு வலுவான அணிகளை வீழ்த்தியிருக்கக்கூடிய சிஎஸ்கேவும் ஆர்சிபியும் மோத இருக்கின்ற போட்டி தான் அனைவருக்கும் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. யார் இந்த போட்டியில் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில தற்போது அணி வீரர்களோடு ஒரு முக்கியமான கலந்தாலோசனையை நடத்தியிருக்காங்க அந்த அணி முக்கிய வீரரான virat kohli அவர்கள். தற்போது சிஎஸ்கே அணிக்கு கேப்டன் மகேந்திர சிங் dhoni கிடையாது, அதே போல் ஆர்சிபி அணிக்கு கேப்டன் virat kohli கிடையாது. இதனால் இவங்க இரண்டு பேருமே இயல்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த போகிறாங்க அப்படின்னு அனைவருமே சொல்லி கொண்டிருக்காங்க. தற்போது ஆர்சிபியோட பிளான் என்ன அப்படின்னா, சிஎஸ்கேவுடைய அணியில் மூன்று முக்கியமான வீரர்களை நம்ம தட்டி தூக்கிட்டோம் அப்படின்னா போட்டி நம்மளுடைய கையில் அப்படின்னு virat kohli சொல்லியிருக்காங்க. அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட். இவங்க சிஎஸ்கே அணி மற்றும் மும்பை அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் முழுக்க சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான ப பவுலிங் பிச்சில் கூட இவங்க சம்மந்தமே இல்லாமல் அதிரடியாக விளையாடி போட்டியை ஒன் சைடாக திருப்பி விட்டாங்க. இவங்க மட்டும் இந்த அளவுக்கு அதிரடியாக விளையாடலை அப்படின்னா சிஎஸ்கே அந்த போட்டியில் ரொம்பவே திணறி இருப்பாங்க. அதே போல் சிஎஸ்கே மைதானத்தில் நாம் விளையாட போகிற இந்த ஒரு போட்டியிலேயே ருத்ராஜோடைய விக்கெட்டை நம்ம சீக்கிரமாக வந்து கலட்டி ஆகணும். அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டரான ஆறுசாமி, சிவம் தூபே இவர் தான் சொல்லியிருக்காங்க virat kohli. சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான சென்னை மைதானத்தில் இவங்க அசால்ட்டாக ஸ்பின்னரை எதிர்கொண்டு சிக்ஸர் மலையை பொழிஞ்சு கொண்டு இருக்காங்க. கடந்த இரண்டு சீசனாக இவருடைய அதிரடி பார்த்தீங்கன்னா சென்னை மைதானத்தில் சென்னைக்கு எதிராக எந்த ஒரு ஸ்பின்னரையும் டாமினேட் பண்ண விடாமல் வச்சு கொண்டு இருக்கு. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற தலை சிறந்த சுழற்பந்து வீச்சாளர்களை வச்சு இவரை சமாளித்து ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மூணாவதாக dhoni அவர்களுக்கு முன்பாக களமிறங்கக்கூடிய ஃபினிஷர் ஜடேஜா. இவங்க பார்த்தீங்கன்னா சென்னை மைதானத்தில் அதிகமான போட்டிகளில் விளையாண்ட அனுபவம் இருப்பதன் காரணத்தினால பந்து வீச்சிலையும் சரி பேட்டிங்லேயும் சரி இவங்க ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்ம அணிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை வந்து போட்டுடுவாங்க. இந்த மூன்று வீரர்களையும் நாம் தெளிவாக சமாளிப்பதற்கு ஒரு பிளானை வச்சுக்கொண்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த போட்டியில் நாம் நினைச்சது மாதிரி எதிலும் எளிமையாக வந்து வெற்றி பெற்றலாம். மற்ற வீரர்களை நம்ம ஈஸியாக சமாளிச்சிடலாம் அப்படின்னு virat kohli அவர்கள் இந்த ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.